வணக்கம், Tamil Nilam யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். Tamil Nilam என்ற இந்த யூடியூப் சேனலின் வாயிலாக மிகச்சிறந்த வீட்டு மனைகள், வீடு, தோட்டம், விவசாய நிலங்கள், வணிக வளாகங்கள், கல்வி நிலையங்கள் மற்றும் சோலார் நிலையங்களுக்கான மனைகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறோம். இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கள்ளக்குறிச்சி டோல்கேட்டிற்கு மிக அருகில் அமைந்த அழகிய வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்துள்ளது. இம்மனைகளை பற்றிய முழு தகவலை பார்ப்பதற்கு முன் இதை போன்ற நிலம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம Tamil Nilam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வரும் நிலம் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த எக்கோ ஃப்ரெண்ட்லி வீட்டு மனைகள் கள்ளக்குறிச்சி டோல்கேட்டிற்கு மிக அருகில் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சுமார் வெறும் முந்நூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஓர் அருமையான வீட்டு மனைகளாகும். இந்நகரில் சுமார் முப்பது அடி அகலமும் எழுபது அடி நீளமும் கொண்ட ஐந்து சென்ட் அளவுள்ள மொத்தம் நான்கு மனைகள் விற்பனைக்கு வந்துள்ளது. இம்மனையை சுற்றிலும் நல்ல தண்ணீர் வசதியுள்ள பகுதி என்பதால் நல்ல கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் உள்ள பகுதியாக அமைந்துள்ளது. இவ்விடத்திலிருந்து கள்ளக்குறிச்சி டவுன் சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைந்துள்ளது. இம்மனைப்பிரிவை சுற்றிலும் ஏராளமான அரிசி ஆலைகள், தொழிற்சாலைகள், வணிக வளாகங்கள், திருமண மண்டபங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் அமைந்துள்ளதால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மிக வேகமாக வளர்ந்து வரும் ஒரு சிறப்பான பகுதியாகவும் அமைந்துள்ளது. இம்மனைகள் கள்ளக்குறிச்சி டோல்கேட்டிற்கு மிக அருகில் சென்னை சேலம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சுமார் வெறும் இருநூறு மீட்டர் தொலைவில் மாடூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இந்த அருமையான இடம் உங்களுக்கு பிடித்திருந்து நேரில் பார்க்க விரும்பினால் காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் இவ்விடத்தின் உரிமையாளரிடமே நேரில் பேசலாம். இதே போன்று உங்களுடைய வீடு, நிலம் மற்றும் மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலமாக விற்பனை செய்ய விரும்பினால் காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்கள் இடத்திற்கே வந்து நம்ம சேனல் மூலம் உங்கள் இடத்தை விளம்பரப்படுத்தி விற்பனையும் செய்து தருகிறோம். மேலும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இவ்விடத்தை பற்றிய முழு தகவல் அறிய இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.